மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் v.a.k. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா தூக்கம், எப்படிலாம் தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இதில் என்ன இருக்குது, எப்படி தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. தூக்குறதுல என்ன, குழந்தை கூட தான் தெரியும் தூங்குறதுக்கு, ஒரு அனிமல் கூட தான் தெரியும் தூங்குறதுக்கு. இதில் தூக்குறதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான், தூங்குறதுலாம் என்ன, சாஞ்சு உட்காந்து கண்ணு மூடினா தூக்கம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அந்த மாதிரி பண்ணி கூட தூக்கம் வராதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எப்படி தூங்குறது, தூக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பேச போறோம். நீங்கள் பேட்டரி உடம்பு சரியாக ரீசார்ஜ் பண்ணல, அதாவது ஒழுங்கா தூங்கலைன்னா உடல் கழிவு ஒழுங்கா நீங்காது. அப்போ என்ன ஆகும், உடல் உஷ்ணம் வந்து அதிகமாயிடும். நீங்கள் சரியா தூங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், மூளைக்கு போகிற ஆக்சிஜன் கண்டென்ட் வந்து குறைஞ்சிரும். அப்போ அந்த ஆக்சிஜன் கண்டென்ட் லெவல்ஸோட கம்மியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் மூளையில, அந்த பிரெயின் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்காது. ஆக்டிவாக இருக்கலன்னா அந்த அளவுக்கு வேலை செய்யாது. ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னா, நிறைய ஒரு பத்து மணி நேரம் தூங்கினா தான் அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் தூங்கினாலே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஏன்னா எங்கள் காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர் இருப்பார். அவர் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தேர்ட்டி ஃபோருக்கு தான் தூங்குவார். ஏந்திரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு eight thirty nine o'clock ஏந்திரிச்சிருவார் எங்கள் காலேஜில் ஒரு ப்ரொஃபஸர். பட் இருந்தாலும் பயங்கர ஆக்டிவாக இருப்பார். நான் நினச்சேன் இந்த மாதிரிலாம் தூங்கினா ஹெல்த்லாம் ஸ்பாயிடுமே அப்படின்னு பார்த்தா இல்லை, அவரோட அவருக்கு வந்து கரெக்டான அந்த குவாலிட்டி கிடைக்குது. அது வந்து கடவுள் அவருக்கு அவருக்கு கொடுத்துருக்கிற ஒரு சின்ன வரம். அது வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு வரம். அவர் ஒரு சில பேர் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, மற்றவங்களுக்கு அது யூஸ் பண்ண தெரில. ஸோ இந்த எப்படி தூங்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது நிறைய வகை இருக்கு. நான் வந்து சின்ன ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சூழ்நிலை சரியா இருந்துரும். நல்ல ஒரு அமைதியான இடமா, நல்ல ஒரு இருட்டான இடமா பாருங்க, நல்ல ஒரு அமைதியான ஒரு இடமா பாருங்க. அமைதியான எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம தூங்குறது மாதிரி. அப்புறம் ரெண்டாவது என்னதுன்னா நல்லா காற்றோட்டமா இருக்கணும். ஸோ இப்போ காற்றோட்டமானா அதுக்கு வந்து ஒரு டேபிள் ஃபேன் எடுத்து மண்டைக்கிட்ட வச்சுட்டு நல்லா ஃபேன் காற்று வந்துட்டு இருக்கும். அது வந்து காற்றோட்டமான தூக்கம் வரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. கிராஸ் வென்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே இருக்கிற காற்று வந்து உள்ளே வரணும், உள்ளே இருக்கிற காற்று வெளியே போகணும். அந்த மாதிரி ஒரு கிராஸ் வென்டிலேஷன், கிராஸ் வென்டிலேஷனும் ஏதோ ஒரு வென்டிலேஷன் சொல்லுவாங்க அவங்க. ஸோ அந்த மாதிரி வென்டிலேஷன் நடக்கிற மாதிரி பார்க்கணும். அது அது அந்த மாதிரி நடந்தால் தான் ஒரு நல்ல ப்ராப்பரான sleep கிடைக்கும். மூணாவது என்னதுன்னா, நீங்கள் வந்து மெத்தையில தூங்கும் போது அது வந்து நல்லா சூடாகவும் இருக்க இருக்கக்கூடாது, கோல்டாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு மீடியம் டெம்பரேச்சரில் இருக்கிற ஒரு மெத்தையாக பார்த்து தூங்குங்க. அப்புறம் என்னதுன்னா சிம்பிளாக சொல்லணும்னா எப்போ தூக்கம் வருதோ அப்போ தூங்கிடணும். இதுக்கு அர்த்தம் வந்து இப்போ நான் சொன்னேன்னே எல்லாரும் என்ன கலாய்ப்பாங்க, எப்போ தூக்கம் வருதோ தூங்கிடணும்னா நான் எப்பவுமே தூங்கிட்டு தான்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் நினச்சிக்கலாம். நான் எப்போ தூக்கம் வருதோ அப்போ தூங்கிடணும் அப்படின்றதுக்கு அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஜென்ரலாகவே நம் ஃபுட்டு எக்ஸசைஸ்லாம் பாடிக்கு ஃபுட்டு சரியான ஃபுட்டு சரியான எக்ஸசைஸ்லாம் கொடுத்தோம்னா நிறைய நேரம் தூக்கம் வராது. ஸோ நம்ம பாடிக்கு தெரியும் எப்போ தூங்கணும் எப்போ தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடிக்கு தெரியும். இப்போ நான் நினைக்கிறது வேற, நான் யோசிக்கலாம் எனக்கு வந்து இப்போ தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி யோசிச்சேன்னா நான் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் தூங்கி ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் தூங்கிட்டே தான் இருப்பேன். காலையில் ஒரு மூணு மணிக்கு தூங்கி நைட்டு காலையிலனா மிட் நைட் ஒரு மூணு மணிக்கு தூங்கி மதியம் ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு ஏஞ்சி ஆனால் நான் நல்லா தூங்கிட்டேன், நல்லா தூக்கம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அது வந்து ஃப்ரெஷ்னஸே கிடையாது.
அது வந்து எப்படின்னா, நீங்கள் நீங்கள் நிறைய தூங்க தூங்க உங்கள் உடம்புக்கு கெடுதல் தான் நடக்கும் தவிர நல்லது நடக்காது. ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா செல்ஃபோனு இல்லை செல்ஃபோனில் ஒர்க் பண்ணுறவங்க, லேப்டாப் முன்னாடி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பவர் நாப் பண்ணுறது ஒன்று தேவை. பவர் நாப் வேறு, தூக்கம் வேறு. பவர் நாப்னா it's nothing but some kind of rest அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சாஞ்சு நல்லா உட்காந்து சாஞ்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பவர் நாப் எடுக்கிறது பதிலாக ஒரு மெடிடேஷன் பண்ணியிருந்தா கூட அது இன்னும் பெட்டராக தான் இருக்கும் பவர் நாப் எடுக்கிறது பதிலாக. இப்போ ஒரு குழந்தைக்கு தெரியும் கைஸ் எப்போ தூங்கணும் எப்போ தூங்கக்கூடாதுன்னு. குழந்தைனா அது வந்து நிறைய நேரம் தூங்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் எப்போ வந்து மனுஷன் வந்து வளர ஆரம்பிச்சோ அப்போ வந்து அவனுக்கு அறிவும் வளர ஆரம்பிச்சிச்சு. அந்த அறிவு வளர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, எப்படி வந்து தூக்கத்தை வந்து குறைக்கலாம், எப்படி நிறைய நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமாக டிவைட் பண்ணிட்டான். நிறைய விதமாக டிவைட் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் நிறைய நேரம் தூங்கி குவாலிட்டி கம்மியாக கிடைக்கிறது, அதே மாதிரி வர தூக்கத்தை கெடுத்து டீ காஃபி குடிச்சு கெடுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தான் மனுஷன், பண்ணிட்டு இருக்கான் மனுஷன். ஸோ என்ன கேட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் பண்ணுறது அது கேட்டால் அதிகம் தான் கைஸ். நான் வந்து என்னோட ரிசர்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நான் நான் வந்து யாரோ சாது சொல்லி இல்லை சித்தர் சொல்லி சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க. பட் இருந்தாலும் ஒரு டாக்டர் சொல்லியே நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி ஒரு நாளைக்கு சிக்ஸ் ஹவர்ஸ் போதும். ஒரு ஒரு ச ஒவ்வொரு டாக்டர் ஒரு மாதிரி சொல்லுவாங்க கைஸ், இல்லைன்னு சொல்ல. பட் மோஸ்ட்லி எல்லா டாக்டர்ஸும் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் இப்போ என்ன என்ன கேட்டால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஆஃப் sleep எனக்கு இனாஃப் தான் தோணும். ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், நல்ல ஒரு ஆழமான தூக்கம் வேணும்னா ஏர்லி டின்னர் தான் கைஸ். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ, இப்போ எவ்வளோ சீக்கிரம்னா அதுக்கு அர்த்தம் வந்து இப்போ நைட்டு சாப்பிட்றத சாப்பிட வந்து சாயங்காலமே சாப்பிட்டுட்டா நாலு மணிக்கே சாப்பிட்டு நம்ம நைட்டு தூங்கிடலாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் இருந்தாலும் ஒரு six o'clock seven o'clock நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட இந்த மாதிரி ஒரு லைட்டான ஃபுட்டு, ஃப்ரூட்ஸு இல்லை வெஜிடபிள்ஸ், இந்த பாயில்டு வெஜிடபிள்ஸ் இல்லை ஃப்ரூட்ஸும் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இது என்ன ஆகும்னா சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிடும். சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகிடுச்சுன்னா வயிறு காலி ஆகிடும். வை ஒம்பது மணிக்கே வந்து ஸ்டொமக் வந்து உங்களுக்கு எம்டியான ஃபீல் கிடச்சிரும், இன்டெஸ்டைன்ஸ்குள்ளே போயிடும் அந்த ஃபுட்டுலாம். அப்போ ஸ்டொமக் வந்து எம்டி ஆகிடும். அந்த டைமில் உங்களுக்கு ஆழமான தூக்கம் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து ஆழமான தூக்கம் நாலு மணி அஞ்சு மணிக்கு விடிய காலைல வரும். அது ஏன் வருதுன்னா அவங்க வந்து நைட்டு நிறைய ஹெவியாக சாப்பிட்ருவாங்க, ஜங்க்கு இந்த மாதிரி ஹெவியாக ஏதாவது சாப்பிட்ருவாங்க. அதை வந்து வயிறு வந்து இன்டெஸ்டைன்ஸ்க்கு அந்த ஃபுட்டு இன்டெஸ்டைன்ஸ்க்கு போகிறதுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். ஸோ நிறைய டைம் எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா ஆழமான தூக்கம் கிடைக்காது அவங்களுக்கு. வந்து காலையில் ஒரு நாலு மணி மூணு மணிக்கு தூக்கம் முழிப்பு வரும் அவங்களுக்கு. முழிப்பு வந்தோடனே மறுபடியும் அவங்க வந்து நல்லா தூங்குவாங்க. நல்லா தூங்கி ஒரு எட்டு மணி ஆனால் கூட அவங்களால எந்திரிக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆழமான தூக்கம் வந்து அப்பதான் கிடைக்குது அவங்களுக்கு ஆழமான தூக்கம். ஸோ நல்ல தூக்கம்னா இப்போ நான் வந்து நம்ம பாடியில கைக்கும் காலுக்கும் தலைக்கும் மட்டும்தான், கைக்கும் காலுக்கும் ரெஸ்ட் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் தூக்கம் கிடையாது. உடம்புல இருக்கிற எல்லா ஆர்கன்ஸும் ரெஸ்ட் கொடுத்தாதான் அதுதான் நல்லா ஒரு ஆழமான தூக்கம் கிடைக்கும் கைஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம தூக்கத்தை பற்றி பேசியிருக்கோம். ஸோ மறுபடியும் தூக்கத்தை பற்றி ஏதாவது நிறைய பேசணும் கண்டிப்பாக பேசுவேன். நான் part one, part two, part three அந்த மாதிரி நிறைய பேசுவேன். இது வந்து ஒரு பார்ட் ஒன் தான். ஸோ மறக்காம சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you guys.